இட்லி பொடி பண்ணுறதுக்கு நான் வந்துட்டு ரெண்டு கப்பு வந்து உளுந்து எடுத்துக்கிறேன். மீடியம் ஹீட்டில் வச்சு நல்லா இதை வறுத்துக்கணும். லைட் ப்ரௌன் வந்தால் போதும். லைட் ப்ரௌன் வந்துருச்சு. இப்போ வந்து மாற்றிட்டு கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். கடலைப்பருப்பையும் வறுத்துக்கலாம். லைட் ப்ரௌன் வந்து நம்ம எடுத்து வச்சிடலாம். கடலைப்பருப்பும் வறுத்தாச்சு. இதை கொட்டிடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா நான் கருப்பு எள் வச்சுருக்கேன். இது ரோஸ்டட் தான், இருந்தாலும் லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கலாம். எள்ளும் வறுத்தாச்சு. இதை கொட்டிடலாம். இதை பார்த்திங்கன்னா நாலு வரமிளகாய் வச்சுருக்கேன். இதை லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நான் காரம் கம்மியாக போட்டிருக்கேன், உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த மிளகாவோட நான் வந்துட்டு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். கருவேப்பிலையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். வறுக்கிறப்பே நல்லா தெரியும், நல்லா வாசமாக அடிக்கும். அந்த சமயத்தில் வந்துட்டு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிவிட்டு நம்ம வறுத்ததெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா ஆற விட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்க வேண்டியதுதான்.